நமஸ்காரம், நமஸ்காரம். நல்லா கேட்குதா? நல்லா தெளிவாக கேட்குதா? பின்னாடி இருக்கவங்களுக்குலாம்? சரி, சரி, சரி. முத்தி பூர்ணம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் கண்பறிக பொங்கு மரப்பாதம் பூதலத்தே புந்தருளி எங்கள் வீரப்பருத்தே டெந்தரும் கொண்டு தெங்குத்தியல் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அரிகும் விவிடருளு அங்கருணை வார்களே பாடுதுங்கான் நம்மானாய். கேட்டாயோ தோழி, கேட்டாயோ தோழி கிரிதைத வருருவன் திட்டார் மதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனவெல்லாம் காட்டி சிவங்காட்டி தாழ்த்தாமரை காட்டி தங்கருணை தென்காட்டி நாட்டார் நகை செய்ய நம்மேலே விடைத ஆட்டான் கொண்டாண்டவா பாடுதுங்கான் நம்மானாய். இந்த பூலோகத்திலே இறைவனானவன் மனித கோலத்தை படைப்புண்டாக்கி எல்லா மனிதர்களும் கருவறையில் வந்து இந்த பூலோகத்தில் வந்து சேர்ந்து விட்டோம். நாம் கருவறைக்கு வரும்பொழுதே எத்தனை மூச்சு இந்த பூலோகத்தில் நாம் சுவாசிக்க வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நம்ம சும்மா தேடி தேடி அலைகிறோம். நமக்கு வேண்டிய உணவு, தண்ணி எல்லாமே அங்கேயே நம்மளுக்கு நிர்ணயிச்சாச்சு. நீங்கள் தேடி தேடி கூட கிடைச்சாலும் கிடைக்க போகிறதில்ல. விட்டுட்டும் போக முடியாது, சாப்பிட்டுட்டு தான் போகணும் உங்களுக்கு விதிச்சிருக்கிற உணவை.
அங்கேயே விதிச்சாச்சு. சரி, அது போகட்டும். அப்போ வந்து நமக்கு இத்தனை மூச்சு ஒன்றும் நிர்ணயிச்சாச்சு. இதை நம்ம தினம் ஒரு மூச்சு பிறந்தது சரி விடுங்க, ஒரு 10-15 வயசு விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம செலவு பண்ணுற ஒவ்வொரு மூச்சுக்கும் பதில் சொல்லணும். அதை சரியானபடி செலவு பண்ணணுமா, தெய்வத்துக்காக செலவு பண்ணணுமா, நம்ம குடும்பத்துக்காக செலவு பண்ணணுமா, இதற்கான பதில் சொல்லி ஆகணும். ஆகவே நம்ம எவ்வளவு எச்சரிக்கையாக இந்த ஒரு வருடம் ஆயுள் கிடைக்குமா, எவ்வளவு எவ்வளவு உன்னதம், அதை நம்ம எப்படி பத்திரமா செலவு பண்ணணும் அல்லவா? நம்ம வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பூரா எல்லாம் பாவக்காரியம் தானே. சரி, அதிலிருந்து நாம் விடுபட்டு தெய்வ சந்நிதிக்கு அவருடைய திருவருளை பெறுவதற்கு ஒரு வழிகள் என்னென்ன வழிகள்? அந்த மாகாளி அம்மன் ஒரு பாடலை சொல்கிறாங்க. தினமொரு நாழி எந்தன் திருமொழி அதனை கேட்டால், தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால், பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிஜமே சொல். அப்போ நம்மளுடைய பாவத்தை போக்கிக்கிறதுக்கு ஒரு அருமையான உபாயத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க மாகாளியம்மன். என்ன சொல்கிறாங்க? தினமொரு நேரம் எந்தன் அவருடைய திருவாக்கியத்தை திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் எப்படி போகும்? பனி போல போகும். நம்ம செஞ்சிருக்க கடுமையான பாவங்கள்லாம் பனிவெள்ளம் போலே போகும், பகர்ந்திடும் நிஜமே சொல்லும். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, கனிமொழி ஜோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றார். படிக்க வேண்டியதில்லை, அதை படிக்கிறத கேட்டாலுமே கேட்டார் உற்றார் துறைந்தது பிறகு. இப்போ நாம் ஒரு காரியமாக போகிறோம், ஒரு லாபத்தை அடைகிறோம். இப்போ நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க, வாங்க கொஞ்சம் போகணும், அங்கே எனக்கு கொஞ்சம் பணம் ஒரு வர வேண்டியிருக்கு அப்படின்னா, ரொம்ப சந்தோஷம். அங்கே போகிறேன், எனக்கு அந்த லாபம் கிடைக்குது, நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்க. அவருக்கு அது அந்த வந்த லாபத்தில் அவரை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறோம், இல்லை ஏதோ பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஏதோ ஒரு கடன் வாங்குறதுக்காக போகிறோம். அங்கே ஒரு அதில் எனக்கு ஒரு லாபம் கிடைக்குது, அது உங்கள் கண்ணுக்கும் தெரியுது, என் கண்ணுக்கும் தெரியுது, நான் அதை வாங்கிக்கிறேன். அதில் உங்களுக்கும் ஒரு அப்போ நான் ஒரு விஷயமா அவங்க வாங்கினேன், இங்கே போனால் எனக்கு ஒரு அப்போ நீங்கள் கூட வர்றீங்க. அப்போ இந்த நம்ம உலக கண்ணுக்கு நமக்கு வர்ற வருமானம் கண்ணுக்கு தெரியுது. தெய்வம் சொன்னாங்க தான், வேடிக்கை கண்களுக்கு எட்டப்படாத வேத குலாதீத விகிர்த துருவத்தை. இந்த வருமானமானது நம்ம ஜீவனுக்கு வருகின்ற வருமானம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இதுதான் நம்ம கணக்கு போட்டு இத்தனை ரூபா கிரெடிட். ஆனால் நம்ம வருமானம் வருமானம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் செலவு, நம்ம ஜீவனுக்கு பிரயோஜனமே இல்லை. அதில் தான் அதான் என்னன்னா, நாம் இந்த இப்போ தெய்வத்தினுடைய திருவாக்கை கேட்குறோம், வணங்குறோம், பண்ணிக்கிறோம். அதனால நமக்கு ஜீவன்ல நமக்கு வரவு அங்கே கணக்கு ஏற்றப்பட்டுக்கிட்டே வருது. நமக்கு லோகாயுத கண்களுக்கு தெரியாதே. ஆனால் நம்ம எந்த வருமானத்தை சம்பாதிக்கணும்? அதனால தான் சொன்னாங்க தெய்வம், அடே நான் எப்படா வந்து இந்த கலியுகத்தில் இது நடத்துவேன்? ஒரு சமாசம்லாம் சொல்லி இந்த பாக லாபத்தை கூட்டி ஒரு கூட்டத்தை கூட்டிடலாம். வேடிக்கை கண்களுக்கு எட்டப்படாத இது தெய்வீகத்தை ஜீவனுக்கு போய் வருமானம் வருது. அது எப்படி உணர்த்துறது? முடியாதே. ஆகவே அது அரூபமாக நடக்கக்கூடிய வருமானம். ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். ஒருத்தர் என்ன பண்ணார், அவர் குடும்பத்தெல்லாம் ஏற்றிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டு ஒரு அருமையான பாதையில் பிரயாணம் பண்ணார். அவருக்கு குடும்பத்தில் குழந்தைங்கள்லாம் ஏற்றிக்கிட்டார். ஏற்றிக்கிட்டு அந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு பிரயாணம் பண்ணி போயிட்டே இருந்தார். பிரயாணம் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அப்படி ஒரு வாழ்க்கைக்கு இதை பண்ணுற நோக்கத்தில் போகிறார். அப்போ வழியில் ஒரு அந்த போயிட்டே இருக்கிற பாதையில் ஒருத்தர் குறுக்க நின்று அந்த காரை அப்படி அவர் போகிற அந்த வாகனத்தை நிறுத்தினார். அவர் பொண்ணு, யார்ப்பா நீ, எங்கப்பா நிறுத்துற அப்படின்னு. அவர் சொன்னார், என்கிட்ட நிறைய பணம் வச்சுருக்கேன் நான் கையில், நீங்கள் எங்கே போகிறீங்கன்னா? இவர் அதே ஊருக்கு தான் நானும் போகிறேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம், கார்லேயும் கொஞ்சம் இடம் இருக்குது, எது செலவுனாலும் அது இல்லை ஒரு செலவு தான் நான் உங்களுக்கு செலவு பண்ணி ஷேர் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறேன். ஆஹா, இது எவ்வளோ வசதியாக போச்சு இல்லையா, செலவு கூட மாட வந்தாக்கா அது எவ்வளோ வசதி, ஆஹா ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அவரும் தன்னுடைய அந்த வாகனத்தில் ஏற்றிக்கிட்டாரு. அப்புறம் இப்படி பிரயாணம் போயிட்டே இருந்துச்சு. அதான் வாழ்க்கைங்கிற பிரயாணத்தில் இந்த வாகனம் போயிட்டு இருக்கு. அப்போ வழியில் இன்னொருத்தர் அதே மாதிரி வண்டியை தேக்கினார். அவர் சொன்னார், நீ யாருப்பா, நீ என்னப்பா இந்த வண்டியில் போகிறவங்க என்ன பிடிச்சி சொன்னார். இந்த மாடர்ன் வேர்ல்டில் வந்து நீங்கள் வந்து போகிறதுனாக்கா டெக்னிக்கல்ஸ் ரொம்ப தேவைப்படுது. அப்புறம் தொடர்பு பண்ணணும், ஒரு தொடர்பு, ஒரு ரிப்பேர் ஆகுது, பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து தரவாக தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இங்கே போகணும், அங்கே ஒரு போகணும், ஏதோ சொல்லணும், அங்கே போகணும், ஹோட்டல் போகணும்னா நான் வந்து எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அது உங்களுக்கு அது ரொம்ப நல்ல யோசனையாக போச்சு இவருக்கு. நீங்கள் எங்கே போகிறீங்க, ஆனால் நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கேயே நான் வரேன் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னா அவரையும் இவருடைய வாகனத்தில் ஏற்றிக்கிட்டார்.
சரிதானே? ஆமாம், ரெண்டு பேருமா அப்போ இவர் குடும்பம் எல்லாம் இருக்காங்க, அவர் ரெண்டு பேரும் கூட ஏற்றிக்கிட்டாங்க. வாகனம் போயிட்டே இருக்கு. அது மாதிரி டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸும் அது இது கார் ரிப்பேர் ஆகுது, எல்லாம் அவர் எல்லாம் பண்ணாரு, இருப்பாரு, அவர் செலவு பண்ணுறது, அப்படி அப்படி போயிட்டே இருக்கு. அப்போ போயிட்டே இருக்கும்போது திருப்பி ஒருத்தர் அந்த வழியில இவருடைய வாகனத்தை தடுத்தார். தடுக்கலை, அப்படி அவர் நிறுத்தினார். அவர் கொஞ்சம் ஒரு மாதிரியா டிப்டாப்பாலாம் ஒரு மாதிரியா நின்னார். நீ யாருப்பா அப்படின்னாரு. அவர் சொன்னார், இந்த உங்களுக்கு எப்படி போகலாம், என்ன செய்யணும், அது எப்படிலாம் உங்களுக்கு ஒரு சரியான கைடன்ஸ் மாதிரிலாம் பண்ணுவேன், அப்படி இப்படி விஷயங்களெல்லாம் சொல்லுவேன், வேத சம்மந்தம். ஆட போயா நீயும் உன் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு. ரெண்டு பேரும் ஏற்றிக்கிட்டாங்க, மூணாவது வந்தவரை ஏற்றலை. அவர் சொன்னார், உங்களுக்கு அது எப்படி போகலாம், எப்படி பண்ணணும், இந்த எந்த பாத்து போகிறது, அப்படி இப்படின்லாம் சொல்லுவேன், அப்படி வேத விஷயங்கள்லாம் பேசிட்டு போகணும்னு. அடைப்பா அப்படின்ட்டாரு. வண்டி போயிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போயிடுச்சு. போயிட்டே இருக்கும்போது நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, எல்லாம் அழகாக போயிட்டு இருந்துச்சு, அருமையாக. திடீர்னு ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணார், வண்டியை தேக்கினார். அவர் நிறுத்துப்பா நிறுத்துப்பாலாம் சொல்லலை, நிறுத்துறா வண்டின்னாரு. இவங்களுக்கெல்லாம் கை கால்லாம் ஆடி போச்சு. என்னப்பா நீ முதலாளி பின்னாடி இருக்காங்க, ஒரு மரியாதை, ஏ நிறுத்துனா வண்டி நின்றுச்சு. அவன்கிட்ட உத்தரவுத்தெல்லாம் கேட்கல, பட்டக்குன்னு வாகனத்துக்குள்ளே ஏறி நறுக்குன்னு உட்காந்தாரு. ரெண்டு கரையில் இருக்காரு, கையில் கொம்பு கொம்பெல்லாம் வச்சுருக்காரு. இவங்களுக்கெல்லாம் கை காலெல்லாம் ஆடி போச்சு. நீங்கள் யாரு? ஹே நீ யார் எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன செய்ய, ஓட்டே வண்டி ஓட்டே ஒன்றும் சொல்ல முடியல. பின்னாடி ஒரு முதலாளி உட்காந்துருக்காரு, கை காலெல்லாம் ஆடி போச்சு. ஆ ஓட்ட வேகமா ஓட்டு போவேன். ஒன்றுமே புரியல, என்ன ஆபத்து, இப்படி வேகமானார். இன்னும் கொஞ்சம் வேகமாக போ. போனால் வண்டி அதிவேகமாக போயிட்டுருக்கு. எதுக்கு பெரிய கெபி குழி நல்லா தெரியுது. ஐயோ பள்ளமாக இருக்குங்க. ஏ பள்ளமாக வண்டியை விடுன்னு சொல்கிறேன். நிறுத்தினாலும் ஒரு அடி அடித்தாலும் அதே கதி தான். போயிட்டாங்க, போய் விழுந்துச்சு. ரெண்டு பேரை ஏற்றிக்கிட்டாங்களே, மூணாவது வந்து ஏற்றினவர் ஞானத்தை போதிச்சு சரியான பாதையில் போகிறதுக்கு வந்து வந்தார் ஞானி குரு. அவங்கள ஏற்றிருந்தா அவர் வந்து அவர்தான் ஞானத்தை போதிச்சு நம்ம இந்த உலக வாழ்க்கையில் நாம் எப்படி வாழணும், எப்படி வேணாலும் வாழ்கிறதா, எப்படி வாழணும்னு ஒரு முறை இருக்கு. அதை வேதங்கள் நம்மளுக்கு எப்படி போதிச்சிச்சு, நம்ம இளமையில் நம்ம எப்படி இருந்துட்டோம், நம்ம எப்படி இருந்திருக்கணும், நம்ம என்ன செய்யணும், பல்ல விளக்கணும், காலையில் குளிக்கணும், இப்படி தெய்வத்தை தொழணும், பெரியவர்களுக்கு இப்படி வாழ்க்கையில் நம்ம இப்படித்தான் வாழணும்னு வேதம் சொல்லுது. அந்த நெறிமுறைகள், அந்த பாதைகள், வேதத்தை ஓதணும், கர்த்தருக்கு பயப்படணும், இது தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள். அது மாதிரி எந்த பாதையில் நீ போகணும் அதை சொல்ல வந்த குருவை தூக்கிட்டு போட்டார். இவர் இஷ்டத்துக்கு போனார். முடிவு அவர் இருந்திருந்தா இங்கே பள்ளம் இருக்குப்பா, இப்படி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரை காப்பாற்றிருப்பார். ஆகவே ஒரு மெய்குருவினுடைய அவங்களுடைய வேதத்தினுடைய அவங்களுடைய இதுகளை நாம் பின்பற்றலைன்னா அந்த வாகனத்தில் போனவர் கதிதான். அவங்களுடைய கைடன்ஸ் இல்லாமல் இந்த உலகத்தில் நாம், ஏன்னா எது சரியான வழின்னு நமக்கு தெரியாதே, அவங்க நமக்கு ஒரு பாதை போட்டு கொடுத்துருக்காங்க, அந்த பாதையில் போனால் தான் நம்ம மேன்மை அடைய முடியும். சரி, அடுத்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில அந்த திருமொழிகளை சிலதை நான் வாசிக்கப் போகிறேன் உங்களுக்கு. பரிசுத்த வேதாகமம் சங்கீதம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பரிசுத்த வேதாகமம் மத்தேயு 4 அதிகாரம் 17 வசனம் 17. இயேசு பெருமானவர்கள் சொல்றாங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. மத்தேயு 5. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்.
வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறுமளவும் அதில் ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் அழிந்து போகாது என்று மெய்யாக மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். 13 அதிகாரம் வசனம் 13. திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான். திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான். 21 அதிகாரம் மத்தேயு. பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பயனாக வரும். அதிகாரம் 12 நீதிமொழி சாலமன் பொன்மொழிகள் 22 வசனம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை. அதிகாரம் வசனம் 6 13. லூக்கா 21 அதிகாரம் 33 38. வானமும் பூமியும் ஒழிந்து போம், வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. அதிகாரம் 15 30. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும். 22 அதிகாரம் 4. தாழ்மைக்கும் கர்த்தருக்கும் பயப்படுதலுக்கு, தாழ்மைக்கும் கர்த்தருக்கும் பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். அதிகாரம் 23:20. உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுகிறான். ஐஸ்வர்யனாவதற்கு தீவிரிக்கிறவனுக்கோ ஆக்கினைக்கு அவன் தப்பான். ஐஸ்வர்யனாவதற்கு தீவினைகளுக்கு விரிக்கிறவன் ஆக்கினைக்கு தப்பான். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடர்களும் கன்னமிட்டு திருடி விடுவார்கள்.
பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதில்லை. அங்கே திருடர்களும் கன்னமிட்டு திருடுவது இல்லை. 26. ஆகாயத்து பட்சியை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? 22 வசனம். என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற இந்த கிரியையில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன், தெய்வம் சில கட்டளைகளை வச்சிருக்காங்க. அந்த கட்டளைகளை செய்வதற்கு தடையாக இருப்பவர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு கவனிங்க, கவனிங்க. அவனுடைய கழுத்தில் இயந்திரத்தை கட்டி சமுத்திரத்தில் தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமா இருக்கும். ஏன்னா அதை விட பெரிய கஷ்டம் அவனுக்கு வந்துருவான். நம்ம செய்கிற தெய்வ காரியத்துக்கு ஒரு காரியம் இடரலா இருந்துச்சுன்னா அவங்க கட்டளைக்கு அவர் என்ன உகமான சொல்றாரு கேளுங்க, கவனிங்க. உன் கை உனக்கு இடரல் உண்டாக்கினால், தெய்வ காரியத்துக்கு உன் கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ இரண்டு கை உடையவனாய் அவியத்தக்க அக்கினியில் உள்ள நரகத்தில் வேதனைப்படுவதை பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது நலமாயிருக்கும். ஒரு கை போனாலும் பரவாயில்ல, நீ அந்த ஜீவலோகத்தில் போய் சந்தோஷம். ரெண்டு கையை வச்சுக்கிட்டு நரகத்துல இருந்து என்ன பிரயோஜனம்? எரேமியா தீர்க்க தரிசனம் வசனம் 22. நம்ம அடிக்கடி நம்ம சஞ்சலப்படுறது ஒரு வழக்கமாக, தெய்வமே இது எனக்கு இது நடக்கலையே, இது கை கூடலையே, இது இப்படி கஷ்டப்படுறோமே, இது வழக்கமாக நம்மளுக்கு இருக்கிற புலம்பல் தானே. எல்லாருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை வருது, தெய்வத்தில் தானே. அதுக்கு ஒரு அழகான பதில் சொல்கிறாரு. இதை நம்ம நல்லா யாகம் பண்ணி வச்சுக்கணும். அது செஞ்சதெல்லாம் இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் சரியாக செய்யலைங்கிறது ஒரு நம்மளுக்குள்ள ஒரு வருத்தம் தெய்வத்து மேலே. அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க பாருங்க. எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறாங்க, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. நான் சொல்லுவாங்க, இன்னைக்கு நம்ம பண்ற வேலைக்கு நான் நம்ம பிள்ளைக்கு தப்பா பண்ணுவோம்னு சொல்லுவோம், இவன் பண்ணிட்டு வந்திருக்க சேட்டைக்கு சரி, நம்ம செஞ்சிருக்கிறதுக்கு நாம இந்நேரம் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கணும். இவ்வளவு தூரம் நம்ம இருக்கிறோமே, அது நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை.
கர்த்தருடைய இரட்சிப்பை நம்பிக்கையோடு காத்து இருக்கிறது நலம். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நலம். 20. தெய்வம் சொல்லுவாங்க, அடே நீ ஒருத்தரை ஒருத்தர் பகைச்சாலும் எவ்வளோ சீக்கிரம் நெருப்பையும் விஷத்தையும் இதையும் எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சுக்குவ. உன் சகோதரரோட நீ பகைக்கிறது, நீ வணக்கம் பண்ணால் அது உனக்கு சேராதுடா. அவனை உடனே நீ அப்படி சேர்ந்து இருக்க வேண்டாங்கிறது தெய்வம் அடிக்க சொல்லுவாங்க. அதே வாக்கியத்தை இங்கே நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரிய அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. நீங்க பொழுது போறதுக்குள்ள நீங்க சமரசமாயிடுங்க. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு நல்ல ஏதுவான வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் ஊர்க்கமும் தூஷணமும் உங்களை விட்டு விலகக் கடவது. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம், அதிகாரம் 5. பகலுக்கு உரியவர்களாகிய நாமோ, பகலுக்கு உரியவராகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும், பகலுக்கு உரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும், ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டு இருக்க கடவோம். நம்ம தலப்பா அணிஞ்சிக்கிறது எவ்வளவு சொல்றாங்க பார்த்தீங்களா? நம்ம இது இல்லாத நேரத்தில் அவர் சொன்னாங்க, இது இல்லாத நேரத்தில் அமௌண்ட் அப்போ என்ன பண்ணுவாங்க? அது இல்லாத நேரம் நமக்கு ஆபத்து. தலைச்சீராவை இல்லாமல் நாம் இருக்கிறது பெரிய கவசம் இல்லாமல் இருக்கிற மாதிரி சொல்றார் பாருங்க. ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டு இருக்க கடவோம். சங்கீதம் 5, தாவீது. பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர், இரத்த பிரியனையும் சூதுள்ள மனிதனையும் கர்த்தர் அருவருக்கிறார். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே, நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சன்னதிக்கு நேரே பயபக்தியுடன் பயந்து கொள்வேன்.
உமது பரிசுத்த சன்னதிக்கு நேரே பயபக்தியுடன் பயந்து கொள்வேன். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூருவார்கள். துன்மார்க்கர்களும் தேவனை மறக்கிற, துன்மார்க்கர்களும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். துன்மார்க்கர்களும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுவேன். கர்த்தாவே, உன்னை நோக்கி கூப்பிடுவேன். கர்த்தரை நோக்கி கெஞ்சுவேன். கர்த்தரை நோக்கி கெஞ்சுவேன். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லோரும் அவரில் அன்பு கூருங்கள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உயர்த்துவார். துன்மார்க்கர்கள் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். துன்மார்க்கர்கள் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். அக்கிரமக்காரர்கள் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள். அறுப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவு. எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். சங்கீதம் 19. நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தர், கர்த்தரை, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாத படியிலே பணியுங்கள்.
நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள். அவர் பரிசுத்தமுள்ளவர். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும், நம்ம செஞ்சிருக்கிறதுக்கு அதுக்கு உரிய தண்டனையை வழங்காமல், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும், நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும், அது கணக்கு போட்டு அப்படி பார்க்காம அங்கேயும் கன்செஷன் எதுக்கு? அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக சரி நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். சில வேதவசனங்களோட உங்களை பகிர்ந்துக்கிட்டேன். காலமும் நெருங்கி வருது. நாம் எல்லோரும் தெய்வ கிருபையை வேண்டி, அவருடைய திருவருளை வேண்டி, வணங்கி பணிந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போமாக. நமஸ்காரம்.